இன்றைக்கி சூப்பரான ஒரு பீர்க்கங்காய் சப்ஜி தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி இதை அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. நேற்று சந்தையிலிருந்து நேற்று வாங்கிட்டு வந்தேங்க. பீர்க்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இப்போ இதை தோலை சீவிட்டு பொடியாக அரிஞ்சிட்டு காமிக்கிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் இப்படி எல்லாம் தோல் சீவி எடுத்தாச்சுங்க. நம்ம இதை பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாங்க. இந்த தோல் இப்படி இவ்வளோதாங்க இருக்குது. நம்ம இதை வச்சு நைட்டு இட்லி தோசைக்கு ஒரு சட்னி செஞ்சுக்கலாங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாங்க பீர்க்கங்காய் தோலையுமே. சட்னி சூப்பராக இருக்குங்க இந்த தோலோட சட்னி. இந்த பீர்க்கங்காயை அரியும் போது ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் வச்சு பாருங்க, கசப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு காயும் கசப்பு வருங்க, நம்மளுக்கு தெரியாமையே போயிருங்க அரிஞ்சு எல்லாம் இப்போ சாம்பார் வச்சிட்டோம்னா. அதனால் அரியும் போதே ஒவ்வொரு காயில் ஒவ்வொரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் வச்சுட்டு பார்த்துட்டு அரிங்க, கசப்பாக இருக்குதா நல்லா இருக்குதான்னு சொல்லி. சொரக்காயுமே அதே மாதிரி தாங்க, கசப்பு காயும் வருங்க, பார்த்து தாங்க அரியணும். நம்ம இதை பீஸ் பீஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சுக்குங்க. சூப்பராக எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. நம்ம இப்போ எடுத்து இதை தாளிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பும் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு செவந்துருச்சுங்க. நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் மிளகாயை நல்லா வதக்கிக்கலாங்க. ஓரளவுக்கு இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க, அதை அப்படியே சேர்த்திக்கலாங்க இதோட. இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம நைஸாக அரிஞ்சு வச்ச தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளியும் இப்போ நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க.
உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. தக்காளி நல்லா கிரேவி பதம் வரணுங்க. அப்போதாங்க இது நல்லா இருக்கு இந்த சப்ஜி. நம்ம ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க, தொக்காவே ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதையோடவே மசால் பொடி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நல்லா இப்போ பாருங்கள் எப்படி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம இப்போ மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. வீட்டில் அரைச்ச கரம் மசால் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறிக்கலாங்க. நம்ம இப்போ அரிஞ்சு வச்ச பீக்கங்காய் சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. இதில் மசாலையே. நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆவியிலேயே வேகட்டுங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காய் எடுத்து பார்க்கலாங்க எப்படி வெந்திருக்குதுன்ட்டு. தண்ணி ஊற்றாமையே எப்படி பீர்க்கங்காயில் தண்ணி வந்திருக்குதுன்ட்டு பாருங்க. இப்பயே ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வேகட்டுங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்குறேங்க. இப்போ அதை ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்த்திடாதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போகுதுங்க. நல்லா மூடி வச்சு இப்போது வேக வைக்கலாங்க. சப்ஜி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம இதோட தயிர் ஒரு 3 கரண்டி சேர்த்திக்கலாங்க. நம்ம இதையும் ஒரு கிளறு கிளறிக்கலாங்க.
இதையும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கிரேவி பதம் வரட்டுங்க. பாருங்க, சப்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சப்ஜி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான், சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உமாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.